மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷரமண மாலையில் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழாவது, முடிந்தால் முப்பத்தி எட்டாவது பாடல்களை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சொர்க்கம் நீதான் சொந்தமும் நீதான் பந்தம் தவிர்ப்பாய் சரணமையா. சோம்பல் இல்லை சுறுசுறுப்பில்லை எல்லாம் வினைமயம் சரணமையா. சௌரியம் அசௌரியம் கொடுப்பதுன் விருப்பம் ஏற்பேன் முனகேன் சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. ஒரு பாட்டா பார்ப்போம். சொர்க்கம் நீதான் சொந்தமும் நீதான் பந்தம் தவிர்ப்பாய் சரணமையா. பகவானே, என்ன ஒரு நல்ல ஒரு கருத்து இங்கே. சொர்க்கம் நீதான். The moment you come and sit with Bhagavan you get ஒரு ஹாப்பினஸ் வருது. அந்த படத்தில் அப்படி ஒரு பவர். நம்ம இது வரைக்கும் நானும் எவ்வளவோ படத்தில் இருந்து பார்த்துருக்கேன், என்ன அனுபவம் பண்ணியிருக்கேன். It takes more time to அது அதை உள்ளே வாங்கிக்கிறதுக்கே டைம் ஆகிடும். எனக்கு இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஒரு ஒருவேளை நம்மளுடைய பக்தியினுடைய உச்சகட்டமாக அப்படிங்கிற பாயிண்ட் கூட நான் யோசிச்சுக்கிறேங்க. ஆனால் இந்த ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் ஆகிறது பகவான்கிட்ட தான். ஒரு செகண்டு கூட பகவானே இப்போ போகலாமா வேண்டாம் போகலாம், ஏ செகண்டு. இன்னொரு சமயத்தில் போகலாமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாலே போவேன்னடா அப்படின்னு ஒரு தாட் வரும். இது எல்லாமே இங்கே மட்டும்தான் நடந்திருக்கு, வேறு எந்த இடத்துலையுமே நடந்ததில்லை. என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நானும் பெரிய பெரிய கிருஷ்ணர் படம், அதை அப்புறம் ராகவேந்திர சுவாமி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு பதில் சொல்வார். என்ன அது சில சில விஷயங்களை அது தெய்வம் டக்கு டக்குன்னு பதில் கூட சொல்லும். சமயத்தில் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இல்லைன்னாலும் it will take its own time. ஆனால் இங்கே அப்படி இல்லை. கேட்ட கேள்விக்கு கரெக்டுன்னா பகவான் சரி பண்ணுன்னுவார், இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா மௌனமாக இருப்பார். மௌனமாய் கல் போல் இருந்தால் நம்ம காரியம் மலராதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் பகவான் நம்மளை நிறுத்துறாரு. அதனால் ஏதோ முக்கியமாக பேசிருக்கோம், என்ன மனசு ஒரு மாதிரியாக இருக்குன்னா நான் கொஞ்ச நேரம் பகவானோட உட்காந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெறும் அப்படியே உட்கார வேண்டியது. உட்காந்த உடனே அப்படியே காமாயிடும். இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். அதனால தான் சொர்க்கம் நீதான். சொர்க்கங்கிறது என்ன? கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப வந்து பூமிக்கு வந்து கஷ்டப்படுறது தான் சொர்க்கம். பகவான்கிட்ட உட்காரும்போது சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து பகவான்கிட்டேருந்து வெளியில் உலகத்துக்கு வந்தால் கஷ்டமாக இருக்குது. ரமணாசிரமம் போனால் சந்தோஷமாக இருக்குது. அந்த கேட்டை தாண்டினா ஒரு அப்படியே உலகம் கப்பி பிடிச்சிக்கிறது. இதுதான் கரெக்ட் நடக்கிறது. இதுதான். அதனால் பகவான்கிட்டயே இருந்தால் சொர்க்கம்தான். சொர்க்கத்தில் நிறைய நாள் நமக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். சொர்க்கம் நீதான், சொந்தமும் நீதான். அந்த கரெக்ட் ரிலேஷன் பகவான் தான். நம்மளோட ஒட்டி உறவாடக்கூடியவர் பகவான் மட்டும்தான். நம்மளுடைய எல்லாம் அவருக்கு தெரியும். நம்ம மைண்டில் என்னென்ன ஓடுறது எல்லாம் பகவானுக்கு தெரியும். According to your mind things move பண்ண வைப்பார் பகவான். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது எப்படின்னா அது அப்படி தான், அதுதான் பகவான், அதுக்கு தான் அவரோட இருக்கும். வேறு எந்த இடத்துலையும் இதெல்லாம் நடக்காது. அதாவது உன் மைண்டு வேலை செய்யறதுக்கு முன்னாலே உன் மைண்டு எப்படி வேலை செய்யும்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல பண்ணக்கூடியவர். ஒரு தாய் பண்ணுவா, ஒரு தகப்பன் பண்ணுவான், ஆனால் ஒரு அளவுக்கு தான் பண்ணுவா. கொஞ்ச நேரம் ஆனால் அவளுடைய சுய சுயநல எண்ணங்களும் அவளுக்கும் வரும். ஆனால் பகவான்கிட்ட பியூராக ஒன்றை மட்டும்தான் பார்த்துன்பார். என்ன உன்னோட அவுட்லுக் என்ன அதை பார்த்து தான் செய்வார். அதுதான் ஒரு ஆச்சரியம். இதெல்லாம் கிடைக்க முடியாத ஒரு ஆச்சரியம் நமக்கு கிடைச்சிருக்கு பகவான்கிட்ட. உன் மைண்டை வந்து டேம் பண்ணி தங்கிட்ட கொண்டு வர்றது யாரால் முடியும்? ஒரு குருவால் முடியும். அது ராமானுஜர் பாட்டில் மதுரகவி ஆழ்வார் ஒரு பாட்டு பாடுவார். அதாவது அது பகவானுக்கு கூட சொ நம்ம சொல்லுவேன், நம்மளுடைய சிந்தனையை மாற்றி திருத்தி பணிகொள்வான். நம்மளை திருத்தி இல்லைடா தப்புடா அப்படியும் பிடிவாதம் பிடிச்சா இல்லைடான்னு அடி ரெண்டு கொடுத்து திருத்தி பணி கொள்வான் பகவான் பண்ணக்கூடியவர். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறான். சொர்க்கம் நீதான், சொந்தமும் நீதான், பந்தம் தவிர்ப்பாய் சரணமையா. எல்லா பந்தத்தை விட பெரிய பந்தம் மனம்தான். மனத்தினுடைய பந்தம் பயங்கரமான ஒரு பந்தம். அதுலேருந்து இந்த மனத்திலேருந்து விடுதலை கொடு பகவானே அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும்.
மனசு எதையாவது ஒன்று போய் ஒட்டிக்கிறது, பிடிச்சி நம்மளை அந்த இடத்துல உட்கார வைக்கிறது. அதனால் மனபந்தம் எல்லாவற்றையும் விட பயங்கரமான இது. மனத்தை விட்டு வெளியே வர பகவான் தான் அருள் செய்யணும். அடுத்த பாட்டு, சோம்பல் இல்லை சுறுசுறுப்பில்லை எல்லாம் வினைமயம் சரணம் ஐயா. இன்னும் ஒரு முக்கியமான பாட்டு. சில வேலையை செய்யலாம்னு நினைப்போம், ஒரு சோம்பேறித்தனம் வரும். அப்புறம் சில சமயத்தில் கிடுகிடுகிடுன்னு வேலை செய்வோம். இந்த இவ்வளோ கிடுகிடு இந்த வேலை செஞ்சிருக்க வேண்டாம்னு அப்புறம் தோணும். இந்த சோம்பலும் சுறுசுறுப்பும் அது ஏற்பட்டதுன்னா அதை பற்றி யோசிக்காதே, leave it as it is. சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, எல்லாம் வினயமயம் சரணம் ஐயா. அந்த நேரத்தில் உன்னுடைய பிராரப்தம் எப்படி இருக்கோ அதுபடி நடக்கிறது. பகவானே, நான் உன்னை சரணடைந்தேன், நீ நீ எப்போ சோம்பேறியாக என்னை இருக்க வைப்பியோ, எப்போ சுறுசுறுப்பாக இயங்க வைப்பியோ, எல்லாம் உன் திட்டம். எனக்கு எது நன்மைன்னு உனக்கு தெரியும். அக்கார்டிங்லி நீ காயின் மூவ் பண்ணுவ, அதுவும் எனக்கு தெரியும். அதனால் நான் இதை பெருசே பண்ணல. இயற்கையாகவே சோம்பலும் இல்லை, சுறுசுறுப்பும் இல்லை, எல்லாம் வினைமயம், நம்ம பிராரப்தப்படி நடக்கிறதுங்கிறது தான் முக்கியம். இன்னொன்று வந்து, வெதர் நீ சோம்பேறியாக இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நடக்கும். அதனால் ஆகா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துட்டேன்னு வருத்தப்பட வேண்டாம். இன்றைக்கி ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறரை ஆச்சு எழுந்திருக்கல, எழுந்திருக்க முடியல. ஏன் முடியல அப்படின்னா முடியலையே, அவ்வளோதான். பகவானே, நான் ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்சேன், எழுந்து குளிச்சுட்டு இன்றைக்கி ஏதாவது ஸ்லோகம் சொல்லலாம் அப்படி இப்படின்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் கணக்கில் வராது, முடியல. அதுக்கப்புறம் அதை ஏன் பெருசு பண்ணுவானே, நாளைக்கு சீக்கிரமாக எழுதாமா, நாளைக்கு சீக்கிரமாக எழுந்துரு, உன்னை யார் வேண்டான்னா. நீ எதையும் யோசிக்காதே. கொஞ்சம் நான் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும். ஆமாம், அந்த நேரத்தில் பகவானே நம்பிட்டா சுறுசுறுப்பு கொடுக்குறதும் அவர் தான், சோம்பேறித்தனமும் கொடுக்குறதும் அவர் தான். குருவாசக கோவை சாரம் ரெண்டாவது பார்ட்டு எழுதுகிறேன் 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 நடுவில் ஆயிரம், அதுக்குள்ளே ஒரு பத்து புக்கு போட்டேன். வேறு புக்கு, பகவானுடைய அருணாச்சலஸ்துதி பஞ்சகம், உபதேச நூல் மாலை, ரமண ஞான கதம்பம் ஒன்று ரெண்டு, இப்படி எவ்வளவோ புக்கு எழுதியாச்சு. ஆனால் அந்த குருவாசக கோவை சாரம் மட்டும் முடியல, மெதுவாக இருக்குது. காரணம் என்ன, ரொம்ப ஹெவி சப்ஜெக்டு, அதை வந்து லைட்டாக அழகாக கொடுக்கணும்.
திருப்பியும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. சாதுவோம் சுவாமிகள் மாதிரி எளிமையாக யாரும் எழுதலை. ஆனால் அதை சாரம்னு என்ன அர்த்தம்னா அதை இன்னும் சுருக்கி இதில் இவ்வளோதான்ப்பா சொல்கிறாங்கங்கிறத சொல்லணுங்கிறது தான் நோக்கம். அதை வச்சுருந்தா நம்ம அப்படி எழுதுகிறோம். அதனால் சோம்பல் இல்லை, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கேன்னு வருத்தப்பட வேண்டாம், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம். இதுதான் பகவான்கிட்ட அதுதான் சொல்கிறார் முருகனார். படபடப்பின்றி பதவிசாம் தன்மை நடையில் காண்பிக்கும் பாதம் ரமண பாதம். பகவானுடைய வாக்கெல்லாம் பாருங்கள், அமைதியாக நடப்பார், அவர் பாட்டுக்கு நடப்பார். அது வாழ்க்கையும் நம்மளுடைய வாழ்க்கையும் our steps are also measured by Bhagavan and accordingly we are walking. நம்ம நடக்கிறது பகவானுடைய செய்கையால் எல்லாமே நடக்கிறதுங்கிற நம்பிக்கையோடு அமைதியாக இருந்தால் எல்லாமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.